கோவையில் எழுபது வயது மூதாட்டி முன்னூற்று நாற்பத்தாறு மதிப்பெண்கள் பெற்று நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று அசத்தியுள்ளார். சாதிப்பதற்கு வயது தடையல்ல என்பதை உணர்த்தும் அந்த மூதாட்டி யார் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். சாதிப்பதற்கு வயது தடை அல்ல, இஷ்டப்பட்டு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம், இயற்கை தான் தனக்கு உறுதுணையே என கூறும் மூதாட்டி ராணி கோவை கலிங்கநாயக்கன்பாளையம் பகுதியை சேர்ந்தவர். ராணியின் மகன் மற்றும் மகள் ஆகியோர் திருமணமாகி தனித்தனியே வசித்து வரும் நிலையில் கோவை கலிங்க நாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள குடியிருப்பில் தனியாக வசித்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு எழுபத்து மூன்று காலகட்டத்தில் எஸ் எஸ் எல் சி படித்த ராணி அப்போது அவரது ஊரில் கல்லூரி இல்லாததால் மேற்கொண்டு படிக்க முடியவில்லை எனவும் அதன் பிறகு தட்டச்சு கற்றுக்கொண்டு படிப்பை நிறுத்திக் கொண்டார். ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தனது கணவன், மகன், மகள், பேரன்கள் என தனது குடும்பத்திற்காகவே நேரத்தை ஒதுக்கிய ராணிக்கு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு பேரன்கள் வரை அனைவரும் பெரியவர்களாகி விட்டதன் காரணமாக நேரம் கிடைத்துள்ளதாகவும் அதனால் தனக்கு படிக்க விருப்பம் ஏற்பட்டதாகவும் கூறுகிறார். தான் படிக்க வேண்டும், இளமறிவியல் படிக்க வேண்டும் என விருப்பப்பட்டபோது முதலாவதாக ஹைதராபாத்தில் உள்ள அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தை அணுகியதாகவும் அப்போது அவர்கள் பன்னிரண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் இருந்தால்தான் இளம் அறிவியல் பாடப்பிரிவில் இணைய முடியும் என கூறியதாகவும் சுட்டிக்காட்டும் ராணி அவ்வளவுதான் இருநூறு ரூபாய் கட்டணம் செலுத்தினால் மீண்டும் ஒருமுறை தேர்வு எழுதப் போகிறேன், புத்தகம் வாங்கி படிக்க வேண்டும் அவ்வளவுதானே என களத்தில் இறங்கிவிட்டதாகவும் கூறுகிறார்.